Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய விஷயம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய விஷயம் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய இருபத்தி ஆறாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விசுவாச ஆண்டுடைய ரெண்டாவது மாதமான வைகாசி மாதத்துடைய பன்னிரெண்டாம் நாள் கிழமை நாளை நாள் திங்கக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய திங்கக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான திங்கக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசையானது வருது. வரக்கூடிய அமாவாசை சாதாரணமாக வரக்கூடிய அமாவாசை கிடையாது. ஸோ சோமவாரம் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த திங்கக்கிழமை வரக்கூடிய சோமவதி அமாவாசை. இந்த அமாவாசையை முன்னிட்டு நாளை நாள் என்ன காய்கறிகளை கண்டிப்பாக உணவில் சேர்க்கணுங்கிறத சொல்ல போகிறேன். நீங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, கொடுக்காம இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த காய்கறிகளை நாளை நாள் சமைக்கணும். என்ன காய்கறிகள் சமைக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. இந்த காய்கறிகளை சமைத்துருங்க. நீங்கள் வேலைக்கு போகிறவங்களாக இருந்தாலும் காலையில் சமைத்து மதியம் எடுத்துக்கோங்க. சரி வாங்க, என்ன காய்கறிகள் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வைகாசியில் வரக்கூடிய அமாவாசை சாதாரண அமாவாசை கிடையாது. பொதுவாகவே வைகாசி மாத பிறப்பில் வந்து தர்ப்பணம் கொடுத்தா அவ்வளோ ஒரு நல்லது நடக்குமா? ஏன்னா வைகாசி பிறந்தால் வலியும் பிறக்கும் என்பது இந்த மாதத்துக்கு உண்டான சிறப்பாக சொல்லப்படுது. இந்த மாதத்துக்கு உண்டான சிறப்பும் இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையில் தர்ப்பணம் கொடுத்தா என்ன நன்மையும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல என்ன நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய சமையலில் நாளை நாள் சேர்க்க வேண்டிய அந்த முக்கியமான காய்கறிகள் பற்றி இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். வைகாசி மாத பிறப்புலையும் வைகாசி மாத அமாவாசையிலும் தர்ப்பணம் செய்து முன்னோரை வழிபாடு செய்யணும். அப்படி செய்தால் நம்ம வம்சம் வாழையடி வாழை என தலைக்கோ, இன்னும் இன்னுமாக சந்தோஷமாக அமைதியாக நம்ம வாழ அருள் செய்வாங்க நம்மளுடைய முன்னோர்கள். ஸோ வைகாசி மாத பிறப்பு முடிஞ்சிருச்சு. இப்போ வைகாசி மாத அமாவாசை நாளை நாள் வருது. கரெக்டாக இருபத்தி ஆறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கக்கிழமை அமாவாசை வருது. ஸோ இந்த திங்கக்கிழமை வரக்கூடிய நாளை அமாவாசை மறக்காமல் பித்ரு ஆராதனை வந்து செய்யணும். நாம் செய்தால் ஒரு வருடத்துக்கு செய்த பலன் கிடைக்கும். ஆக்சுவலி ஒரு வருடத்துக்கு மொத்தம் தொண்ணூற்றி ஆறு தர்ப்பணங்கள் செய்ய வேண்டும் என அறிவுறுத்தப்படுது. எதில்? தர்ம சாஸ்திரத்தில். மாத அமாவாசை, கிரகண காலம், மகாலயபட்ச காலம், இறந்தவருடைய திதி, இந்த மாதிரி மொத்தம் தொண்ணூத்தாறு தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்பது ஆச்சாரியர்கள் சொல்கிறாங்க. இதில் ஒவ்வொரு தமிழ் மாதத்திலையும் வரக்கூடிய அமாவாசையில் தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்பது உறுதியாக சொல்லப்படுது.
இந்த வைகாசி மாத பிறப்பில் வரக்கூடிய இந்த அமாவாசையில் நாளை நாள் தர்ப்பணம் என்பது நீங்கள் செய்து முன்னோர் ஆராதனை செய்தீங்கன்னா நம்ம இன்னும் இன்னும் சிறப்பாக செம்மையாக வாழ்வது உறுதி. ஏன்னா முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நாளைய இந்த அமாவாசையில் அரிசி, வாழைக்காய், வெத்தலை பாக்கு இதெல்லாம் வைத்து தட்சணையாக ஆச்சாரியருக்கு வழங்கி அவங்கள நமஸ்காரம் பண்ணணும். அப்புறம் எள்ளும் தண்ணீருமாக நம்ம கையில் விட்டு தர்ப்பணமானது செய்யணும். அந்த எள்ளும் தண்ணீரும் இறந்தவருடைய தாகம் தீர்க்கும், மெயினாக அவங்களுடைய பசியை போக்கும். அந்த மாதிரி தான் நாளை நாள் நாம் தர்ப்பணமானது செய்யணும். இந்த அமாவாசை நாளில் நம்ம முன்னோர்களுடைய திருவுருவ படங்களுக்கு சந்தனத்தால் பொட்டு வைத்து பூக்கள் வைத்து நமஸ்காரம் செய்து அவர்களுக்கு பிடித்தமான உணவுகள் வந்து செய்து அதை நெய்வேத்தியமாக படைத்து அவங்கள வணங்கி பிரார்த்திக்க வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஆக்சுவலி இந்த நாளில் நாளை நாள் ஐந்து பேருக்காவது ஏதேனும் உணவு பொட்டலங்கள் வந்து வழங்க வேண்டும். இது அக்னி நட்சத்திரம் காலம் என்பதால் நாளை நாள் என்ன நீங்கள் கொடுக்கலான்னா விசிறி இந்த மாதிரி பொருட்கள் தானம் செய்யலாம். வைகாசி மாத அமாவாசை நாளில் முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்ய மறக்காதீங்க. முன்னோர்களுக்காக தர்ப்பணம் வந்து செய்யுங்க. அவர்களுக்கு நெய்வேத்தியம் செய்த உணவை காகத்துக்கு ஃபஸ்ட்டு வைங்க. அப்புறம் ஐந்து பேருக்காவது ஏதேனும் உணவு பொட்டலம் வழங்குங்க. இதில் முன்னோர்கள் நீங்கள் செய்கிறத பார்த்து குளிர்ந்து போவாங்க, மகிழ்ந்து போவாங்க. அப்புறம் என்ன ஆசையை வந்து வாரி வழங்குவாங்க. ஸோ திங்கட்கிழமை வரக்கூடிய இந்த அமாவாசை சோமவதி அமாவாசை. ஸோ வைகாசி மாத சோமவதி அமாவாசையில் மறக்காமல் தர்ப்பணம் முதலான முன்னோர் ஆராதனையை செய்யுங்க. அன்னதானம் வழங்குங்க. நம்ம வம்சம் வாழையடி வாழையடை என தலைக்கும் சிறக்கும். நம்ம இன்னும் இன்னுமாக சந்தோஷமாகவும் அமைதியாகவும் வாழ வழிகள் கிடைக்கும். இது வந்து உறுதியாக வந்து சொல்லப்படுது. இவ்வளோ நேரம் நாளைய அமாவாசையுடைய சிறப்பை வந்து பார்த்துட்டோம். இப்போ தான் மெயின் விஷயத்துக்கு வரப்போகிறோம். அமாவாசையான நாளை நாள் சேர்க்க வேண்டிய அந்த முக்கியமான காய்கறிகள் என்னென்னங்கிறத சொல்ல போகிறேன். அந்த முக்கியமான காய்கறிகள் எனக்கு ஆல்ரெடி தெரியும் அப்படிங்கிறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணிடுங்க. எனக்கு தெரியாது அப்படிங்கிறவங்க வீடியோ வந்து பாருங்கள். என்னென்ன காய்கறிகள் சேர்க்கணும் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறத தெரிஞ்சு இந்த காய்கறிகள் சமைத்து பயன்பெறுங்க. சரி வாங்க, என்ன காய்கறிகள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி மதிய உணவிற்கு நாளை நாள் சமைக்கணுங்க. அதில் மறைந்த முன்னோர்கள் புகைப்படங்களுக்கு பொட்டு வைத்து பூ வைத்து நாம் இந்த உணவுகளை படைக்க வேண்டும். அவ்வாறு நாளை நாள் அவங்களுக்கு சமைக்கும்போது காய்கறிகள் சிலவற்றை பயன்படுத்தக்கூடாது, சிலது மெயினாக பயன்படுத்தணும். அவெல்லாம் என்னென்ன என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்னென்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு அமாவாசை தினத்தில் நாளை நாள் ஆண்கள் விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அதே சமயம் வீட்டில் இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்கள் கண்டிப்பாக நாளை அமாவாசை விரதம் இருக்கக்கூடாது.
இது சாஸ்திரத்திலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்படுது. பெண்கள் அமாவாசை விரதம் இருப்பதில் சில விதிமுறைகள் நிறைந்திருக்கிறது. நீங்கள் முன்னோர்களுக்கு பிடித்த உணவுகளை மதிய உணவிற்கு சமைத்து அதை மறைந்த முன்னோர்கள் புகைப்படங்களுக்கு போட்டு அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் காகத்துக்கு வைக்கணும், அதுக்கப்புறம் தான் சாப்பிட்ணும். இந்த ஒரு ரூல்ஸ் ஆனது இருக்குது. அதே போல் நாம் சமைக்கும்போது சில காய்கறிகள் வந்து கண்டிப்பாக பயன்படுத்தணும், சிலது பயன்படுத்தக்கூடாது. அவை என்னென்ன என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்ளணும். ஃபஸ்ட்டு அமாவாசைக்கு பயன்படுத்தக்கூடாத காய்கறிகள் வந்து இருக்குது. அந்த லிஸ்ட்டை முதல்ல ஷேர் பண்ணுறேன், அது என்னங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் முட்டைக்கோஸ் பயன்படுத்தக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நூக்கல் பயன்படுத்தக்கூடாது, முள்ளங்கி பயன்படுத்தக்கூடாது, கீரையில் அகத்திக்கீரை செய்யலாம், மற்ற கீரைகள் செய்யக்கூடாது, பீன்ஸ் பயன்படுத்தக்கூடாது, உருளைக்கிழங்கு பயன்படுத்தக்கூடாது, கேரட் பயன்படுத்தக்கூடாது, கத்திரிக்காய் பயன்படுத்தக்கூடாது, வெண்டைக்காய் பயன்படுத்தக்கூடாது, காலிஃப்ளவர் பயன்படுத்தக்கூடாது, ப்ரொக்கோலி பயன்படுத்தக்கூடாது, பட்டாணி பயன்படுத்தக்கூடாது, வெங்காயம் பயன்படுத்தக்கூடாது, பூண்டு பயன்படுத்தக்கூடாது, பெருங்காயம் பயன்படுத்தக்கூடாது, தக்காளி பயன்படுத்தக்கூடாது, கத்திரிக்காய் பயன்படுத்தக்கூடாது, சௌச்சோ பயன்படுத்தக்கூடாது, சுரக்காய் பயன்படுத்தக்கூடாது, முருங்கைக்காய் பயன்படுத்தக்கூடாது, கோவக்காய் பயன்படுத்தக்கூடாது, பீட்ரூட் பயன்படுத்தக்கூடாது, பச்சை மிளகாய் பயன்படுத்தக்கூடாது. இதெல்லாம் அமாவாசையில் கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாத காய்கறிகள்க. இதை தவிர வேறு என்னடா பயன்படுத்துறது அதையும் சொல்லுடா கேட்டுக்கிறோம் அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக கேட்பீங்க. ஸோ என்ன பயன்படுத்தணும்னா நாளைய அமாவாசையில் வெள்ளை பூசணிக்காவை பயன்படுத்தி சாம்பார் வந்து வைக்கணும். அப்புறம் அமாவாசையில் வாழைக்காய் கட்டாயம் சமைக்க வேண்டும். இது ரெண்டும் நாளை நாள் கண்டிப்பாக நாம் சமைக்க வேண்டிய முக்கியமானதாக சொல்லப்படுது. இப்போ அமாவாசையில் எக்ஸ்ட்ராவாக சேர்க்க வேண்டிய அந்த காய்கறிகள்லாம் என்னென்னங்கிறத சொல்கிறேன், அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. அவரைக்காய் பயன்படுத்தலாம், புடலங்காய் பயன்படுத்தலாம், பைத்தங்காய் பயன்படுத்தலாம், வாழைத்தண்டு பயன்படுத்தலாம், வாழைப்பூ பயன்படுத்தலாம், வாழைக்காய் பயன்படுத்தலாம், சக்கரவள்ளி பயன்படுத்தலாம், சேனை பயன்படுத்தலாம், சேப்பக்கிழங்கு பயன்படுத்தலாம், பிரண்டை பயன்படுத்தலாம், மாங்காய் பயன்படுத்தலாம், இஞ்சி பயன்படுத்தலாம், நெல்லிக்காய் பயன்படுத்தலாம், மாங்காய் இஞ்சி பயன்படுத்தலாம், பேரிக்காய் பயன்படுத்தலாம், பாகற்காய் பயன்படுத்தலாம், மிளகு பயன்படுத்தலாம், கருவேப்பிலை பயன்படுத்தலாம், பாசிப்பருப்பு பயன்படுத்தலாம், உளுந்து பயன்படுத்தலாம், கோதுமை பயன்படுத்தலாம், வெல்லம் பயன்படுத்தலாம், வெள்ளை பூசணிக்காயும் பயன்படுத்தலாம். இதெல்லாம் பயன்படுத்த வேண்டிய காய்கறிகள். இன்னொன்று மெயினாக மஞ்சள் பூசணிக்காவும் பயன்படுத்தலாம். ஸோ இதெல்லாம் பயன்படுத்த வேண்டிய காய்கறிகள். இதை தவிர வேறு நான் சொன்ன காய்கறிகள் வந்து பயன்படுத்த வேண்டாம். ஸோ நாளை நாள் என்ன காய்கறிகள் பயன்படுத்தணும் பயன்படுத்தக்கூடாதுங்கிறத சொல்லிட்டேன். உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். கிடைச்ச இந்த ஐடியாக்கேற்ப நாளை நாள் சமைத்து பயன்பெறுங்க.
இன்னும் அமாவாசையில் நிறைய விஷயங்கள் ஃபாலோ பண்ணும். அதெல்லாம் என்னங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறவங்க இதை பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும்ல, அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.